வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். மருந்தில்லாத உலகம், நோயில்லாத சமுதாயம் என்ற தத்துவத்தை, லட்சியத்தை இலக்காக கொண்டு நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லா மருத்துவ வாழ்வியல் பயிற்சி முறைகள். இதில் உடல் நலம், மனநலம் குறித்து பல தகவல்களை பார்த்து வருகிறோம். நமது உடலானது ஆரோக்கியத்தை வெளிப்படுத்த வேண்டும். வாழ்க்கையானது ஆனந்தமாக இருக்க வேண்டும். நம் உயிரானது இன்பமாக வாழ வேண்டும் என்றால் நாம் ஒரு சேர நம் மனதை சரி செய்ய வேண்டும். நாம் நமது உடலை சரி செய்வதற்கு முற்படுவதற்கு முன் நம் மனதை சீர் செய்வதற்கு, சரி செய்வதற்கு முயற்சி செய்தோமேயானால் கிடைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை ஆரோக்கியமான வாழ்க்கையாக நாம் வாழ முடியும். ஆரோக்கியம் என்பது வெளியிலிருந்து நாம் வாங்கிக் கொள்வதல்ல. மருத்துவமனைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அல்ல ஆரோக்கியம். மருந்து கடைகளில் விற்கக்கூடிய ரசாயன மருந்துகளை நாம் உட்கொள்ளும் போது நமக்கு வந்துவிடுவதல்ல ஆரோக்கியம். ஆரோக்கியம் என்பது நம்மோடே தொடர்ந்து இருப்பது. நாம் பிறக்கும் போதே நமக்கு தேவையான முழு ஆரோக்கியத்தையும் வழங்கிதான் இந்த இயற்கை நம்மை படைத்திருக்கிறது. ஆரோக்கியம் எப்போதும் நமக்குள்ளேதான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆரோக்கியத்தை குறைக்கக்கூடிய, சிதைக்கக்கூடிய பல செயல்பாடுகளில் நாம் ஈடுபட்டு வருவதால் அந்த ஆரோக்கியத்திற்கு மேல் சில மாசுகள், சில குப்பைகள் படிந்து நம் ஆரோக்கியத்தை வெளிப்படுத்த முடியாமல் நோய்வாய்ப்பட்ட சமூகமாக, நோய்வாய்ப்பட்ட உடலாக மாறிவிட்டது. இதை நாம் சரி செய்ய வேண்டும், சீர்படுத்த வேண்டும் என்றால் முதலில் நம் மனதில் இருக்கக்கூடிய அந்த மாசுகளை, அந்த குப்பைகளை நாம் களைய வேண்டும். நேற்றைய பதிவில் நாம் பார்த்தது, நமக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டும் தொடர்ச்சியாக நாம் சிந்தித்துக் கொண்டே வந்தோமேயானால் நமக்கு தேவையானதை இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் நமக்கு வழங்குவதற்கு தயார் நிலையில் உள்ளது. அப்ப முதலில் நமக்கு என்ன வேண்டும் என்ற ஒரு முடிவிற்கு, ஒரு விருப்பத்திற்கு நாம் வர வேண்டும். எதை ஒன்றிற்குமே நாம் ஆசைப்பட வேண்டிய அவசியமில்லை. முதலில் எதற்குமே ஆசைப்பட தேவையில்லை. ஆனால் அனைத்திற்குமே நாம் விருப்பப்படலாம். விருப்பத்திற்கும் ஆசைக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள் உள்ளது. புத்தர் சொல்லுவது ஆசையே துன்பத்திற்கு அடிப்படை காரணமாக அமைகிறது என்கிறார். உண்மைதான். ஆனால் நான் எப்படி இருக்க வேண்டும், நான் எப்படி வாழ வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் நமது விருப்பத்தை இந்த பேராற்றலிடம், இந்த இயற்கையிடம் நாம் தெரிவிக்கலாம். நமது விருப்பத்தை நாம் தெரிவிக்கும் போது அந்த விருப்பம் நிறைவேற தேவையான சூழல்கள் அத்தனையுமே இந்த இயற்கை நமக்கு அமைத்து தருகிறது. இப்ப நாம எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அனைவருக்குமான விருப்பம் என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, நான் சந்தோஷமா இருக்கணும், நான் ஆனந்தமா இருக்கணும், நான் மகிழ்ச்சியா இருக்கணும், நான் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அனைவரது விருப்பமாகவும் இருக்கும். நான் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு யார் ஒருத்தரும் விருப்பப்பட மாட்டாங்க. அப்போ நல்லா இருக்கணும் அப்படின்ற விருப்பத்தை தான் எல்லாருமே விருப்பப்படுவோம். அப்போ நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தை இந்த இயற்கையிடம், இந்த பிரபஞ்சத்திடம் தொடர்ந்து நாம் சமர்ப்பித்துக் கொண்டே இருந்தால் இந்த இயற்கை பிரபஞ்சம் நாம நல்லா இருக்கிறதுக்கான சூழலை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா நம்ம மாறாக இன்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, கடவுளிடம் சென்று முறையிடுறோம். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனையை கொடுத்துக்கிட்டு இருக்க, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்க, இந்த கஷ்டமே எனக்கு தீராதா, வாழ்க்கை பெரும்பாடா இருக்கே என்று இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகளை மீண்டும் மீண்டும் நாம் இறைவனிடம், இயற்கையிடம், நம் மனதிடம் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். என்னுடைய துன்பம் அத்தனைக்கும் இந்த கடவுள் தான் காரணம். இந்த கடவுள் மட்டும் மனசு வச்சாரு அப்படின்னாக்கா என்னோட வாழ்க்கை வசந்தமா மாறிடும். இந்த பாழா போன கடவுள் என் மேல கருணை காட்ட மாட்டுறாரு என்று புலம்பக்கூடிய மக்கள் கூட இங்கு அதிகம் உண்டு.
கடவுளுக்கு நமக்கு ஏதாவது நேரடி விரோதம் இருக்கா? ஏன் கடவுள் மீது, இறைவன் மீது, இயற்கை மீது நம் வாழ்க்கை துன்பம் அத்தனைக்கும் அவர்தான் காரணம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? ஒரே ஒரு விஷயம்தான், அவர் மேல நம்ம என்ன பழி போட்டாலும் பாவம் அவர் எதுவும் பண்ண மாட்டார். நான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு என் துன்பத்திற்கு அத்தனைக்கும் காரணம் இவர்தான் என்று பக்கத்து வீட்டுக்காரர் மேல நம்ம பழி போட்டோம்னா அவர் சண்டைக்கு வந்துடுவார். இறைவன் பாவம், அவர் ஒன்றும் பண்ண மாட்டார், அதனால எனது துன்பத்திற்கு அத்தனைக்கும் இவர்தான் காரணம், ஏன் என்னை படைச்ச என்று உரிமையோட அங்கு சண்டை போடக்கூடிய மனிதர்கள் எல்லாம் உண்டு. பாரபட்சம் இல்லாமல் இயற்கை, இறைவன் அனைவரையும் படைத்தார். இன்று நமக்கு நடக்கக்கூடிய நன்மைக்கும் தீமைக்கும் அவர் காரணம் கிடையாது, நாமே காரணம். நான் என்ன பண்ணேன், நான் என்னுடைய வேலையை நான் சரியா தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என்ற எண்ணம் நமக்கு தோன்றலாம். நமது வேலையை நாம் சரியாதான் செய்து கொண்டிருக்கிறோம், ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் சரியாக செய்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சஞ்சலங்களையும் கஷ்டங்களையும் மீண்டும் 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 புலம்பிக் கொண்டே இருப்பதனால் அந்த கஷ்டங்களும் சஞ்சலங்களும் அது அதிகமாகிக் கொண்டே இருக்கும். எதை நாம் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ, எதை நாம் அதிகமாக உச்சரித்துக் கொண்டிருக்கிறோமோ, அது இன்னும் நம் வாழ்க்கையில் அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்கும். இறைவன் படைப்பாற்றல், அந்த பேராற்றல், மரமாகட்டும் மனிதனாகட்டும் அத்தனையும் ஒன்றுதான் அதன் பார்வை. நாம் தான் இங்கு பாகுபாடு பிரித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறறிவு கொண்ட உயிரினம் எதுவெது என்று பிரித்து பார்த்திருக்கக்கூடிய ஒரே ஒரு உயிரினம் எதுவென்றால் மனித உயிரினம் மட்டும்தான். மரம் அப்படி பார்ப்பது கிடையாது, எறும்பு அப்படி பார்ப்பது கிடையாது, மான் அப்படி பார்ப்பது கிடையாது, முயல் அப்படி பார்ப்பது கிடையாது. வேற எந்த உயிரினமும் இதற்கு எத்தனை அறிவு இருக்கிறது என்று பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை கிடையாது. மனிதனுக்கு மட்டுமே அந்த தன்மை உள்ளது, மனிதனுக்கு மட்டுமே அந்த அறிவு உள்ளது. அந்த அறிவை வைத்துதான் அத்தனையும் அடைகிறார்கள். அந்த அறிவை பயன்படுத்தி தான் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த அறிவை பயன்படுத்தி தான் ஆரோக்கியத்தையும் குறைத்துக் கொள்கிறார்கள். இந்த பகுத்தறிவற்ற, நல்லது கெட்டது என்று பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை இல்லாத எந்த உயிரினமும் ஆரோக்கியத்தை சிதைத்துக் கொள்வது கிடையாது. இந்த பகுத்தறிவு என்ற ஒன்றை பயன்படுத்தி கொண்டுதான் அந்த பகுத்தறிவின் உச்சத்தில் உச்சாணி கொம்பில் ஏறி அமர்ந்து கொண்டுதான் இந்த மனித குலம் உடல் ஆரோக்கியத்தை குறைத்து கொண்டு சிதைத்து கொண்டு வாழக்கூடிய இந்த நாட்களிலேயே நரகம் எவ்வாறு இருக்கும் என்று அனுபவித்துக் கொண்டே வாழ்ந்து கொண்டுள்ளது. ஆனால் இந்த படைப்பாற்றல், இந்த இயற்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் சுகத்தை கொடுத்து, சுகத்தை வழங்கி, அளவில்லாத சுகத்தை அனுபவிக்க ஆசீர்வாதம் செய்து அனுப்பி வைத்திருக்கிறது. அந்த சுகம் என்றால் என்னவென்று தெரியாமலேயே மனிதகுலம் வாழ்ந்து முடிகிறது. நாம் நம்மை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளும் போது, புரிந்து கொள்ளும் போது, இந்த வாழ்க்கையின் சுகம், இந்த ஆரோக்கியத்தின் சுகம் என்னவென்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும், அதை அனுபவிக்க முடியும், சுகமாக வாழ முடியும். சுகம் என்பதும் இன்பம் என்பதும் வெறும் வாய் வார்த்தைகளால் சொல்லுவது அல்ல, அதை அனுபவிக்க வேண்டும். இனிப்பு வெல்லம் சாப்பிட்டால் இனிப்பாக இருக்கும், நாக்கிற்கு அது ஒரு புது சுவையை கொடுக்கும். இது நம் அனைவருக்குமே தெரியும். எப்போது நமக்கு தெரியும் என்றால், இனிப்பை சாப்பிட்டு அதை அனுபவித்த நமக்கு தெரியும். அதுபோன்ற வாழ்க்கை என்றால் அது இன்பமாக இருக்கும், சுகமாக இருக்கும். இதுதான் உண்மை, யதார்த்தம், ஏற்றுக்கொள்ளக்கூடியது, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. வாழ்க்கை என்றால் அது இன்பமாக இருக்கும், சுகமாக இருக்கும். ஆனால் இன்று இன்பம் என்றால் என்ன, சுகம் என்றால் என்ன என்று ஒரு நாள் கூட அனுபவிக்க முடியாத நிலையில் மனிதர்கள் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நமது மனம், நம் மனதில் இருக்கக்கூடிய பதிவுகள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை உயிரினங்களும் தனித்தனியாக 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 வாழும். ஒரு உயிரினத்தின் தேவையை உணர்ந்து வேறொரு உயிரினம், எப்படி சொல்வது, அதை விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையிலேயோ அல்லது அதற்காக தியாகம் செய்யக்கூடிய தன்மையிலேயோ எந்த உயிரினமும் வாழ்வது கிடையாது. உலகில் வாழக்கூடிய அத்தனை உயிரினமும் சுயநலம் கொண்ட உயிரினங்களே. நான் நல்லா இருக்கணும் என்று முதலில் நினைக்கும். நான் நல்லா இருக்கிறதுக்காக அடுத்தவர் நலனில் நான் தலையிட மாட்டேன், நான் நல்லா இருக்கணும் என்றுதான் அத்தனை உயிரினங்களும் விரும்பும். ஆனால் இந்த மனிதன் என்ற ஒற்றை உயிரினம் மட்டும்தான் அடுத்தவர் நலனில் அக்கறை வைத்து நீங்க இதை பண்ணாதீங்க, நீங்க இதை செய்யாதீங்க, நீங்க ஏன் இதை பண்றீங்க என்று ஒருவர் செய்யக்கூடிய செயலில், அது குழந்தையாகட்டும் பெரியவர்களாகட்டும், ஒருவர் செய்யக்கூடிய செயலில் தலையிட்டு குறுக்கிட்டு அதை முறைப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடும் போதுதான் அந்த சுய விருப்பத்திற்கு மாற்றமாக ஒருவர் கட்டளை இடுகிறார்களே, அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே எனும்போது அந்த மனம் அலைபாய துவங்கும். இது மிக எளிமையானது. மனதை புரிந்து கொள்ளும் போது துவக்கத்தில் இது மிக சிரமமாக இருக்கும். காரணம், இதுநாள் வரை நாம் நமது மனதை புரிந்து கொள்ளவில்லை. காரணம், நம் மனம்தான் நம்மை இயக்கிக் கொண்டுள்ளது. நம் மனம்தான் நாம் என்ற மனநிலையில் நாம் வாழ்ந்து வந்திருக்கிறோம். நாம் வேறு, நம் மனம் வேறு என்பதை எப்போது நாம் பிரித்து பார்த்து புரிந்து கொள்ள துவங்குகிறோமோ அப்போது நமக்கு புரியும், இந்த மனதில் ஏற்படக்கூடிய இந்த எண்ணங்கள், நமக்கு தோன்றக்கூடிய இந்த சிந்தனைகள், நாம் சிந்திக்கக்கூடிய இந்த சிந்தனைகள் அத்தனையுமே தேவையற்றது, வாழ்க்கைக்கு தேவையற்றது என்பது நான் வேறு என் மனம் வேறு என்பதை வேறுபடுத்தி பார்க்கும்போது அதை நம்மால் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். இப்போது நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், நாம் தான் மனம், மனம்தான் நாம், நாம வேறு நம்ம மனசு வேற, ரெண்டும் ஒண்ணு தானே, நாம தான் இந்த உடம்பு, இந்த உடம்பு தான் நாம, நாம வேற இந்த உடம்பு வேறவா, ரெண்டும் ஒண்ணு தானே என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நாம் வேறு, இந்த உடல் வேறு, நாம் வேறு, இந்த மனம் வேறு என்பதை எப்போது நாம் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்கிறோமோ அப்போது நமக்கு வாழ்க்கையின் இந்த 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 பிறப்பின் தேவை என்ன, இந்த பிறப்பின் அர்த்தம் என்ன என்பது நமக்கு தெரியும். காரண காரியம் இல்லாமல் நம்மை இந்த இயற்கை படைக்கவில்லை. ஏதோ ஒரு காரணத்தோடு தான் இந்த இயற்கை நமக்கு இந்த பிறவியில் மனிதன் என்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறது. இல்லைன்னா வேற ஒரு பிறப்பா நம்ம பிறந்திருக்கலாம். மனித பிறவியை கொடுத்து நமக்கு ஒரு அறிவை கொடுத்து அந்த அறிவை பயன்படுத்தக்கூடிய ஆற்றலை கொடுத்து நல்லது கெட்டது பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையை வழங்கி நம்மை போன்றவே அறிவானவர்களை நம்மோடு இணைத்து ஒரு வாழ்க்கையை நடத்தச் சொல்லி நமக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்திருக்கிறது என்றால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் என்னவென்பதை நமது தேடல், நமது மனம் அதை நோக்கி பயணிக்கவில்லை.
பெருவாரியான தேடல் எதுவாக இருக்கும் என்றால் பொருளாதாரத்தை தேடிதான் இருக்கும். அந்த தேடுதல் நமக்கு இன்னும் கிடைக்கவில்லையே என்ற அந்த மன சஞ்சலம் நமக்கு அதிகமாக இருக்கும். இதை அத்தனையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு மனதில் எந்த எண்ணமும் எந்த சிந்தனையும் இல்லாமல் மனதை ஒரு வெள்ளை காகிதமாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் நாம் ஈடுபட்டு நம் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கான ஒரு ஏற்பாட்டினை நாம் செய்ய துவங்கினோமேயானால் நாளொரு மேனியாக நம் மனதை படிப்படியாக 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 நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். மன ஓட்டங்களை, எண்ண ஓட்டங்களை, சிந்தனையின் செயல்பாடுகளை நம்மால் எளிமையாக கற்றுக்கொள்ள முடியும். நம் அகத்தை விட்டு புறத்தில் நடக்கக்கூடிய பல செயல்பாடுகளை, பல நிகழ்வுகளை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்வதற்கு முன் நமது மனம் எவ்வாறு இயங்குகிறது, நமது மனம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, நமது மனதின் விருப்பம் என்ன, நமது மனதின் தேவை என்ன என்று நம்மோடே இணைந்திருக்கக்கூடிய நமது மனதை நாம் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். நம் மனதை உணராத நாம் வேறு ஒரு மனிதனை நம்மால் உணர முடியாது. நம் உடலை உணராத நாம் இந்த உலகத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. அப்போ நாம நம்மளை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா முதலில் எதை ஒன்றையும் கூடுதலாக சிந்திக்காமல் ஒரு அமைதியான மனநிலையில் இருந்து பழக துவங்கினோமேயானால் நாம் நம் மனதை புரிந்து கொள்ள முடியும். அதுபோலதான் நமது உடலையும் எதை ஒன்றையும் இந்த உடலுக்கு கொடுக்காமல், இந்த உடலை அகத்தில் அதிகமாக இயங்க விடாமல், இந்த மனதிற்கு ஓய்வை தருவது போல நமது உடலுக்கும் நமது உடலில் நடக்கக்கூடிய செரிமானத்திற்கும் முழு ஓய்வை கொடுத்து மனதை உடலை அமைதிப்படுத்த முயற்சி செய்யும் போது இந்த உடலுக்கு தேவை என்ன என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். மிக எளிமையானது, மிகச் சுலபமானது. சும்மா இருக்கணும். என்ன பண்ணணும்? சும்மா இருக்கணும். தேவைக்கு மட்டும் அந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அந்த செயல்பாடுகளில் நாம் ஈடுபட்டோமேயானால், சும்மா இருந்தோம் அப்படின்னாக்கா சுகம் கிடைக்கும். அது உடலுக்கானாலும் சரி, மனதிற்கானாலும் சரி. ஒரே ஒரு வார்த்தை, சும்மா இருக்கணும். நம் பணிகளை நாம் செய்ய போறோம், நம் வேலைகளை நாம் செய்ய போறோம். இந்த உடலுக்கு தேவையற்ற நேரத்தில் தேவையானதை தேவையற்ற நேரத்தில் தேவையில்லாத எதையும் தராமல், இந்த மனதிற்கு தேவையற்ற நேரத்தில் தேவையில்லாத தகவல்களை எதையும் தராமல் நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னாக்கா போதும். ஏற்கனவே தேங்கி இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் மிக எளிமையாக சாதாரணமாக வெளியேற துவங்கும். அந்த கழிவுகள் வெளியேறும் போது உடலுக்காகட்டும் மனதிற்காகட்டும் ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும், ஒரு ஆற்றல் பிறக்கும். அந்த புதிய ஆற்றல் நமக்கு தேவையானதை புதுமையாக சிந்திக்க துவங்கும். அந்த உடலில் தோன்றக்கூடிய அந்த அந்த புதிய ஆற்றல் இந்த உடலை இன்னும் மேன்மைப்படுத்த துவங்கும். முதலில் கழிவுகளை நீக்கணும் என்று ஒரு நல்ல வாய்ப்பு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைகளை நாம் பயன்படுத்தி இந்த உடல் கழிவுகளை நீக்குவதற்கு, உடலை தூய்மைப்படுத்துவதற்கு, சுத்தம் செய்வதற்கான முயற்சியில் நாம் ஈடுபட்டோமேயானால் இந்த உடல் கழிவுகள் முழுமையாக வெளியேறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இன்று காலையில நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, உடல் கழிவுகளை நாம் சரி செய்யணும், வெளியேற்றணும். உடலில் முழு ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும். இருக்கக்கூடிய நோயிலிருந்தும் பிணியிலிருந்தும் நாம் மீண்டு வெளியேறணும். உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை இருக்கக்கூடிய உடல் செல்களில் பல நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய, தங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் மற்றும் நாட்பட்ட கழிவுகள் உடலை விட்டு வெளியேறணும் அப்படின்னா மிக எளிமையான ஒரு பேதிகை முறை இருக்கு. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அந்த பேதிகை முறையை நாம் தெரிந்து கொண்டு முடிந்தவரை நாம் அதை கடைபிடிக்க துவங்குவோம். ஒரு சாதாரண நிகழ்வு, வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை நாம் முதலில் நீக்குவோம். அதன் பிறகு இந்த வயிற்றுக்கு தேவையான நல்லதை நம்ம உள்ள கொடுப்போம். இப்போ நம்ம நல்லது நல்லது என்று தேடி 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 பார்த்து ரசாயன கலப்படம் இல்லாம இயற்கையில் விளைவிக்கப்பட்ட பல உணவுப் பொருட்களை நாம் உணவாக பயன்படுத்தினோமேயானாலும் கூட நம் உடலுக்குள், வயிற்றுக்குள், குடல் பகுதிகளுக்குள் நாள்பட்ட கழிவுகள் தேங்கி இருந்ததேயானால் இந்த நல்ல உணவு போயிட்டு அந்த கழிவுகள் தேங்கிய பகுதிகளில் படும்போது இந்த நல்ல உணவும் கழிவு உணவா மாறிடும். அதனால நம்ம குடல் சுத்தம் செய்வது சிறந்தது. முன்னோர்கள் இதை ஒரு வாழ்வியல் முறையாகவே கடைபிடித்தார்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை குடல் சுத்தம் செய்வார்கள். என்று குடல் சுத்தம் செய்து விட்டீர்களா என்று கேட்டால், அப்படின்னா அது எப்படி கிளீன் பண்றது? அதான் டெய்லி மோஷன் போயிட்டு வந்துடுறோமே, அதை வேற கிளீன் பண்ணுமா என்ற பதில் தான் வருகிறது.
மோஷன் போயிட்டு வந்தா கூட தினம் தினம் வாட்டர் ஃப்ளஷ் பண்ணிட்டு வந்துடுறோம், தண்ணி ஊத்திட்டு வந்துடுறோம். மாசத்துக்கு ஒரு முறை அந்த பீங்கான உத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தெரியும், மஞ்சள் நேரத்துல கரகரையா படிஞ்சிருக்கும். இப்ப அதை நீக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? ஆசிட் போட்டு பிரஷ் போட்டு வாஷ் பண்ணுவோம். வெளியே வந்துருச்சு, தினம் தினம் தண்ணி ஊற்றி அலசிட்டோம், அதுலேயே மஞ்ச மஞ்சளா படியுது. நம்ம வயிற்றுக்குள்ள இருந்ததெல்லாம் வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியுமா நம்மளால? ஆனா மோஷன் போயிட்டு வந்த பிறகு ஃப்ளஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா இருந்த அழுக்கெல்லாம் போயிருச்சுங்கிறத உறுதிப்படுத்த முடியும். இருந்த கழிவுகள் எல்லாம் தண்ணீர் ஊற்றி அலசும் போது போயிருச்சு, சுத்தமா இருக்கு, தூய்மையா இருக்கு என்று உறுதி செய்யப்பட்ட அந்த கழிவறை பீங்கானே கரைபடியும் போது உருவான கழிவுகள் அத்தனையுமே வெளியேறிடுச்சா என்று உறுதி செய்யப்படாத குடலில் அது போன்ற கரைகள் தங்குமா தங்காதா? உறுதியாக தங்கும். அதை நம்ம நீக்கணும். அதற்கு எளிமையான வாழ்வியல் முறைகள் இருந்தது. 3 மாதத்துக்கு ஒரு முறை பேதிகை சாப்பிட்டு குடல் சுத்தம் பண்ணக்கூடிய பழக்கம் இருந்தது. பேதிகை சாப்பிடுவதற்கு பல முறைகள் இருந்தது. இன்று காலப்போக்கில் அதெல்லாம் மறந்து விட்டார்கள். விளக்கெண்ணெய் சாப்பிட்டு வெந்நீர் குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. கிராமப்புறங்களில் பேதிகை மருந்து தருவாங்க, தழைகளை பறித்து அரைச்சு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா பேதியாகும். கடுக்காய் பொடி பேதிகையாக பயன்படுத்தக்கூடிய தன்மை இருந்தது. வாயு கீரை என்ற ஒரு கீரை இருக்குது. அந்த கீரையை கொண்டு வந்து அதை வேக வச்சு அந்த ரசம், அந்த சாறை குடிச்சாங்க அப்படின்னாக்கா பேதியாகும். இதெல்லாம் இப்ப இல்லாம போயிருச்சு. ஆனா கிராமப்புறத்தில் இருந்தாலும் நகர்ப்புறத்தில் இருந்தாலும் எளிமையான முறையில் பேதிகையை தயார் செய்து நம் குடல்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு முறை இருக்கு. அதுதான் உப்பு பேதிகை. அந்த உப்பு பேதிகை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம செய்வோம். முதலில் நம் உடலை தூய்மைப்படுத்துவோம். உப்பு பேதிகை செய்யும் முறை: ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணீரை வெதுவெதுப்பா சூடு பண்ணணும். ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணீரை கொதிக்க வைக்க கூடாது, வெதுவெதுப்பாக சூடு பண்ணணும். யாரு பேதிகை குடிக்கிறாங்களோ, நான் சொல்றது ஒரு 15 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு, யாரு பேதிகை குடிக்க போறாங்களோ அவங்க அவங்க கையால ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, அயோடின் கலக்கப்படாத சாதாரண உப்பு, கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அந்த தண்ணீர்ல போடணும்.
ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை முழுமையா அந்த தண்ணீர்ல புழிஞ்சு விடணும். இப்ப இது ஒரு கலவை, இதை கலக்கணும். வெதுவெதுப்பான தண்ணீர் 3 லிட்டர், ஒரு கைப்பிடி உப்பு, 2 எலுமிச்சம்பழ சாறு, இது மூணுத்தையும் நல்லா கலக்கி காலையில வெறும் வயிற்றுல நம்மளால எவ்வளவு குடிக்க முடியுமோ, வெறும் வயிற்றுல அந்த தண்ணீரை எவ்வளவு குடிக்க முடியுமோ, ஒரு சொம்போ ஒன்றரை சொம்போ எவ்வளவு குடிக்க முடியுமோ வயிறு முட்டை குடிக்கணும். குடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் வீட்லயே இல்லை வீட்டு பக்கத்திலேயே அப்படியே நடக்கணும். நடந்தோம்னாக்கா கழிவறை போகணும் போல ஒரு உணர்வு வரும், போயிட்டு வரணும். போயிட்டு வந்த பிறகு மறுபடியும் வயிறு கொஞ்சம் வத்தன மாதிரி இருக்கும், ஜக்கன மாதிரி இருக்கும், குறைஞ்ச மாதிரி இருக்கும். மீண்டும் அந்த தண்ணீரை வயிறு முட்டை குடிக்கணும். இப்படி இந்த தண்ணீரை குடிக்கணும், கழிவறை போயிட்டு வரணும், இந்த தண்ணீரை குடிக்கணும், கழிவறை போயிட்டு வரணும் என்று இந்த 3 லிட்டர் தண்ணியும் குடிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் பேதிகை. இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை அதுதான். அது நடந்தேறிடும். இப்ப என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, சிலருக்கு பல ஆண்டுகளாக தேங்கி இருந்த அந்த குடல் கழிவுகள் நிறம் மாறி வெளியேற துவங்கும். சிலருக்கு இது நடக்கும், பலருக்கு எது ஒண்ணுமே நடக்காது. எப்பவும் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங், எல்லாம் செட் ஆயிடுச்சு, உள்ளுக்குள்ள கரைக்க முடியல. இப்ப என்ன நடக்கணும், என்ன நடக்கும் அப்படின்னாக்கா எந்த மாற்றமும் நடக்காது. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை முயற்சி செய்யலாம். இந்த வாரம் போயிருச்சு அப்படின்னா அடுத்த வாரம் முயற்சி செய்ய தேவையில்லை, ஒரு மாதம் கழித்து முயற்சி செய்யலாம். இப்படி தொடர்ந்து மாதத்திற்கு ஒரு முறை என்று 3 முறை முயற்சி செய்து அதன் பிறகு 3 மாதத்திற்கு ஒரு முறை என்று நாம் குடலை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா நமது உடல், குடல் அத்தனையும் தூய்மையாக இருக்கும். இது போன்ற நமது உடலை தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்திற்கு நாம் வந்துவிட்டோமேயானால் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு ஒரு உயிரணுக்களிலும் செல்களிலும் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறும், உடல் தூய்மை பெறும். இதுபோலவே மனதையும் தூய்மைப்படுத்த நாம் தெரிந்து கொண்டோமேயானால், அந்த வழிமுறைகளை நாம் புரிந்து கொண்டு கடைபிடிக்க துவங்கினால் மனதில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் படிப்படியாக மனதை விட்டு வெளியேறும், மனம் தூய்மை பெறும்.
இந்த உப்பு பேதிகை சாப்பிடும்போது முதல்ல பேதியா போகும், அதன் பிறகு அந்த பேதி நிறம் மாறி போகும், அதன் பிறகு சாதாரணமான நிறத்தில் போகும், மஞ்சள் நிறத்துல. அதன் பிறகு நம்ம எப்படி தண்ணீர் குடித்தோமோ அதே மாதிரி தண்ணீராகவே வெளியேறும். ஒன்றும் வருத்தப்பட வேணாம். குடல் பகுதி, வயிறு, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேறிய பிறகு சிலருக்கு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, அந்த தண்ணீரை குடிச்சா வாந்தியாக வரும். அப்ப இந்த வயிறு, இரைப்பை, உணவு குழாய் பகுதிகளில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளையும் அது வெளியேற்றும். இது பயன்படுத்தும் போது யாருக்கும் எந்த பக்க விளைவுகளும் ஏற்பட போவது கிடையாது. இது முழுக்க முழுக்க இயற்கையானது. இதில் எலுமிச்சை சாறு கலந்து இருப்பதனால் உடலில் எந்த சோர்வும் ஏற்படாது. இப்போ ஒரு சந்தேகம் ஏற்படும், சரிங்க இந்த மாதிரி குடிக்கிறோம் போயிட்டே இருக்கு, நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்றது அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் ஏற்படும். நம்ம போகணுங்கிறதுக்காக தான் குடிக்கிறோம். உடனே எப்படி நிறுத்துறதுன்ற முயற்சி நம்ம பண்ண வேண்டாம். அது போயிட்டே இருக்காது. எந்த அளவுக்கு நம்ம சேர்த்து வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அது வெளியேறும். எனவே இந்த முறையை தேவை உள்ளவர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கடைபிடித்து உடலை தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறி, இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். இந்த பேதிகை முறை புரிஞ்சதா இல்ல புரியல அப்படின்னாக்கா ஒருவர் அல்லது இருவர் கை உயர்த்தி சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கலாம். நன்றி. அனைவருக்கும் புரிஞ்சிருக்கு. தேவை உள்ளவர்கள் அந்த முறையை கடைபிடித்து உடலை தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.